என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு நம்ம கொடுக்கப்பட்டிருக்க அருமையான வேத வாக்கியம் என்ன தெரியுமா? சங்கீதம் 103 4ஆம் அதிகாரம். உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களால் முடிசூட்டி, தொடர்ந்து அதை வாசிக்கிறேன். 5ஆம் வசனம், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. ஒரு புது நம்பிக்கையை இந்த வசனம் கொடுக்கிறது. பாருங்க, அழிவு, கண்ணீர், இல்லாமை, நெருக்கம், சஞ்சலம், இதான் இந்த உலகம். உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று 1 யோவான் 5:19 வாசிக்கிறோம். பொல்லாத உலகம் கலாத்தியர் 1:4 வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட உலகத்தில் துன்பமும் துக்கமும் எந்த பக்கம் நிறைந்திருக்கிறது. சந்தோஷமே இல்லையே என்று சொல்லுகிறோம். ஐயோ, வியாதி படுக்கை என்ன பயங்கரமான, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் பட்ட பாடு சொல்லி முடியாது. என் கணவர் பட்ட பாடு மாற்றி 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 பயங்கரமான பாடுகளின் வழியாய் வியாதி படுக்கையின் வழியை கடந்து சென்றிருக்கிறோம், கண்ணீர் வழியாய். ஆனால் இந்த வசனம்தான் எங்களை ஆசீர்வதித்து, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், அழிவுக்கு விலக்கி மீட்டு கிருபையினால் இரக்கங்களால் முடிசூட்டுவார். எனக்கு அருமையானவர்களே, இந்த நம்பிக்கையை உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார் தம்முடைய வார்த்தையின் மூலமாக. எனக்கு அதே ஆண்டவர் எங்களுக்கு அந்த கஷ்டத்திலிருந்து விலக்கி மீட்டு நன்மையினால் திருப்தி ஆக்கின தேவன், கிருபையினால் இரக்கங்களினாலும் முடிசூட்டின தேவன் உங்களுக்கு அதே நம்பிக்கையை கொடுக்கிறார். எத்தனை பேர் சந்தோஷம், ஹல்லேலூயா சொல்லுவீங்களா? நம்புங்க, விசுவாசிப்பீர்களானால் தேவ மகிமையை காண்பீர்கள். எனக்கு அருமையானவர்களே, ஆகவே நாம் கர்த்தர் மேல நம்பிக்கை வைப்போம். யோவான் சுவிசேஷத்தில் 4ஆம் அதிகாரத்தில் ஒரு பெண் ஆண்டவரை தேடி வந்தாலாம். அவள் எப்படிப்பட்டவளாக இருந்தார் பாருங்க. பாவியிலும் பயங்கரமான பாவி, பாவத்தை தண்ணீர் போல் குடைத்த ஒரு மனுஷி, இஷ்டம் போல இச்சையினால் நிறைந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக ஆசை இச்சைகளினால் நிறைந்திருந்தவள். இன்றைக்கு எத்தனை பயங்கரமான காரியங்களை கேள்விப்படுகிறோம், பார்க்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட பரிதாபமான நிலைமை இருக்கிறதா? எனக்கெல்லாம் விட முடியலையே, இந்த பாவத்தை விட முடியலையே, என் குடியினாலே என் பணமெல்லாம் அழிந்து போகிறதே, என் குடும்ப வாழ்வு அழிந்து போச்சு சொல்கிறீங்களா? பாவ இச்சை. அழகான மனைவி இருப்பா, ஆனால் மற்ற பெண்களை பார்க்கும் பொழுது ஆசை இச்சை. இப்படி எத்தனை பேர் கேடுகட்ட வாழ்க்கையினால பிசாசு உங்களை அலைக்கழித்து கொண்டு அந்த வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறான். பிசாசு சத்ரு உங்களை அழிக்க நினைக்கிறான். ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார்? இந்த அழிவிலிருந்து விலக்கி மீட்டு நன்மையினால் திருப்தியாக்குகிறார். இந்த ஆசீர்வாதத்தை இன்றைக்கு நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். யார் யார் எப்படிப்பட்ட அந்த பெண்ணை போல இருக்கிறோம். அவள் பாருங்க, கரெக்டாக அந்த பயங்கரமான பாவ சூழ்நிலையிலிருந்து ஆண்டவர் இயேசு இடத்துல வந்த பொழுது யோவான் சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் நல்லா வாசித்து பாருங்க. ஆண்டவரிடத்திலிருந்து பேசுகிறார். அவருடைய வார்த்தை பாருங்க, அவருடைய வாழ்க்கை தலைகளாய் மாற்றுகிறது. ஒவ்வொரு வார்த்தையும் அவள் வாழ்க்கை தலைகளாய் மாற்றி அந்த இருதயம் கேட்டின் புத்திரியாய் இருந்த அவளுடைய வாழ்க்கை விசுவாச வீராங்கனையாய் மாறி அவ போய் மற்றவரிடத்துல சொல்லுகிறார், இந்த இயேசு இப்படிப்பட்டவர், வல்லமுள்ளவர், அவரை பற்றி நான் கேள்விப்பட்டேன், எனக்கு இப்படி செய்தார், உங்களுக்கும் செய்வார். இதாங்க விசுவாசம், இதாங்க மற்றவர்களுக்கு சொல்லுகிற சாட்சி. இந்த சாட்சி சொல்லுகிறவர்களாக மாற்ற, உங்களையும் மாற்ற ஆண்டவரால் முடியும். பயங்கரமான பாவத்திலிருந்து சாட்சி சொல்லுகிற மகளாக மாற்றினார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை அழிவுக்கு விலக்கி மீட்க நம் மத்தியில் வந்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பீர்களா? பரிசுத்த வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறீர்களா? உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். வாருங்கள், நாம் ஜெபிப்போம். கர்த்தரிடத்தில் நம்ம அர்ப்பணிப்போம். எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் அத்தனை பேரையும் பார். அந்த சமாரிய ஸ்திரீயை போல கேடுகட்ட வாழ்க்கை, பல விதங்களில் கெட்டுப்போன வாழ்க்கையாக இருக்கலாம்ப்பா, அழுகி நாற்றம் எடுக்கிற வாழ்க்கையாக இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு உம்முடைய வார்த்தையின்படி இந்த அழிவுக்கு விலக்கி மீட்டு ஆண்டவரே விசுவாச வீராங்கனைகளாக வீரர்களாக உம்முடைய பிள்ளைகளை மாற்றும் ஆண்டவரே. மற்றவர்களுக்கு எழும்பி சொல்லட்டும், கர்த்தர் பெரியவர், என் வாழ்க்கையை மாற்றினார், நான் பாவியாய் இருந்தேன், அசுத்தமாய் வாழ்ந்தேன், ஆனால் இன்றைக்கு நான் பரிசுத்தவானாய் இருக்கிறேன், கர்த்தருக்கு பிரியமானவனாய் இருக்கிறேன், உங்களையும் மாற்றுவார், நீங்களும் அவரை ஏற்றுக்கொள்வீர்களா என்று கேட்கிற ஒரு பக்தி உள்ள ஒரு பெண்ணாக கர்த்தர் உங்களை மாற்ற ஆண்டவர் இப்பொழுது ஒப்பு கொடுப்பீர்களா? ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. யார் யாரெல்லாம் அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறீங்களோ வாயை திறந்து சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என் ரட்சகர், என்னை ரட்சிக்க வந்தவர், ஆசீர்வதி, என் வாழ்வை மாற்றும், அழிவுக்கு விலக்கி மீட்டு பரிசுத்த வாழ்வை தாரும் என்று அர்ப்பணிகள் பிரியமானவர்களே. கர்த்தர் இப்பொழுதும் இந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்கிற, பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். ஆசீர்வாதத்தை அருளுகிறார், பெற்றுக்கொள்ளுங்கள். புது வாழ்வை கர்த்தர் தருகிறார். Thank you Lord. நீ செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே 3ஆம் தேதி 4ஆம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் ஜேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் 1 மணி வரைக்கும் 1 ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட 2 மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமா கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லாம் செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக 2 நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.